இதெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. எக்ஸ்போர்ட் எடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது. ஆரம்பத்துலலாம் ஒரு 30, 35 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எக்ஸ்போர்ட் தான்ப்பா நாங்கள். ஆண்டனி தம்பி, எக்ஸ்போர்ட் வந்து கிலோ கணக்கில் விற்போம். கிலோ அப்போல்லாம் வந்து 35 ரூபா, 40 ரூபா. நம்மளுக்கு எப்படி சென்னையில் வந்து அந்த குடோனில் ஒதுங்குதோ, எல்லாம் மிஷின் கட்டிங். அப்படியே இவ்வளோ இவ்வளோ அரி அரியாக கட்டிங் இருக்கும். கொண்டு வந்து நாங்கள் அங்கே அந்த கட்டிங் பீஸ்லாம் தனியாக எடுத்துட்டு, கொஞ்சம் உதிரியாக இருக்கிறதெல்லாம் நல்லா தண்ணி போட்டு நீவி அதுக்கெல்லாம் போட்டு தின தின சம்பளத்துக்கு கொடுத்துருவாங்க. மிஷினில் தைக்கிறவங்களுக்கு மட்டும் வார சம்பளம், அட்வான்ஸ் கேட்டாலும் கொடுப்போம் அப்போவே. அப்புறம் அது மாதிரி தயார் பண்ணி கடைகளுக்கு போடுவோம். தஞ்சாவூர்லேருந்து வியாபாரிகள் வந்து சைக்கிள் வண்டியில் போகிறவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. 400 வர, 500 வர எல்லாமே ரெடிமேட் தயார் பண்ணுவோம். சின்ன பிள்ளைங்களுக்கு கவுனு, கவுன்லாம் ஆல்ரெடி நம்ம தச்சு கடைக்கு கொடுத்துருவோம். நெட்டு சுற்றுகிறதா? என்னோட இதில் சுற்றுதாப்பா? ஆண்டனி தம்பி, நம்மளோட இதில் சுற்றுதா? கிளியராக தெரியலையா? என்னன்னு தெரியலையே. இப்போது ஒரு மெசேஜ் வந்துச்சு. 29 உங்கள் நெட்டு தான் சுற்றுகிறது. அப்படியா? இப்போ ஹாய் அம்மா, உங்களுக்கு நான் போட்டேன் அம்மா, என்னால் பேச முடியலை வேலை காரணமாக. என் மன்னிப்புலாம் எதுக்கு சாப்ஜி தம்பி, அதெல்லாம் சொல்லக்கூடாது. இனிய மாலை வணக்கம் பாக்கியமாங்கிறாங்க. அண்ணி மாலை வணக்கம், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு அமாவாசை. எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? சாப்ஜி தம்பி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னோட லைவ் சுற்றிக்கிட்டே இருக்குங்கிறாங்க. அம்மா உங்கள் ஊர் மறந்துட்டேன் அம்மா, உங்க போச்சு சொல்லுங்க. எங்கள் ஊர் கும்பகோணம் தம்பி. நீங்கள் தான் கேட்டீங்கல்ல. எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு எனது அருமை அண்ணி கேட்குறாங்க. நாங்கள் சாப்பிட்டோம் அண்ணி, 2:30 மணிக்கெலாம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு அமாவாசையில். ஏதோ ஆனால் மெசேஜ் வருது நெட்டு சம்மந்தமாக தான். பார்ப்போம், போகிற மட்டுக்கு ஓடட்டும். டெல்டா மாவட்டம். ஆமாம் தம்பி, தஞ்சை மாவட்டம் டெல்டா மாவட்டம் தான். சாப்ஜி தம்பி லைவ்ல இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன சாப்பிட்டு? தஞ்சை மாவட்டம் வந்து டெல்டா மாவட்டம்.